kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் AK இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், ஜூன் 24 நாடாளுமன்றம் கூடுகிறது. அதற்கு முன்னதாகவே பாத்தீங்கன்னா நீட் எதிர்ப்பு அப்படிங்கிறது இப்ப தேசிய அளவுல பூதாகரமாயிருக்கிறது. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல மட்டும் என்ன நீட் வழக்கு வேணுமா அப்படின்னு கேலி செய்த பல மாநிலங்கள்ல இப்போ மிகப்பெரிய அளவுல நீட் முறைகேடு நடக்குது அப்படின்னு சொல்லி மாணவர்கள் மட்டுமல்ல பொதுமக்களை கொந்தளிக்கிறதை பார்க்க முடியுது. அது ஒரு பக்கம். 38 லட்சம் கோடி ஊழல், பங்குச்சந்தை ஊழலை நாங்க சும்மா விட போறதில்லைன்னு இந்தியா கூட்டணி கட்சிகள் பயங்கரமா ஆர்ப்பரிக்கிறதை பார்க்க முடிகிறது. ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி நாடாளுமன்றத்துக்குள்ள என்ட்ரி என்பது மாதிரி பல்வேறு சம்பவங்கள் இருக்கு. இந்த டெவலப்மெண்ட்டை எப்படி பாக்குறீங்க?
நீட்டு விஷயங்களை வந்து நம்ம முதல்ல பார்த்துருவோம் தோழர். ஏன்னா அது பூதாகரமான ஒரு விஷயம்தான். ஆனா அகைன் ஊடகங்கள் வந்து அதை பத்தி பிரைம் டைம்ல வந்து டிபேட் பண்ணாம வேற வேற டாபிக்ஸ்ல வந்து டிபேட் பண்றதே நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அந்த மாநிலங்கள்ல இந்த இஷ்யூஸ் வந்து பெரிய அளவுல வந்து பேசப்படுது. பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இப்ப கைது நடவடிக்கை இல்லாமலே வந்து நம்மளால பார்க்க முடியுது. இதுவே வந்து ரொம்ப டிலேட் ஆக்சுவலா. ஏன்னா நடந்திருக்கிறது வந்து மிகப்பெரிய ஸ்கேம். நீங்க வந்து கிரேஸ் மார்க் அவன் கொடுத்த லாஜிக்கே வந்து பார்த்தாலே வந்து கரடியே காரி துப்பிடுங்கிற அளவுக்கு தான் வந்து கிரேஸ் மார்க்கு வந்து ஒரு லாஜிக் அவன் சொன்னான். அது இல்லாம இன்னும் மற்ற முறைகேடுகள், குறிப்பா ஒரே ஒரு சென்டர்ல இருக்கிற மாணவர்கள் வந்து இதுல வந்து பாஸ் ஆகுறது, அது சென்டம் 720 out of 720 எடுக்கிறது, அண்ட் +2 எக்ஸாம்ஸ்ல வந்து ஃபெயில் ஆன மாணவர்கள் குஜராத்ல வந்து பாத்தீங்கன்னா சில மாணவர்கள் வந்து +2லயே வந்து அவங்களால பாஸ் பண்ண முடியல, ஆனா நீட் எக்ஸாம்ல வந்து சென்டம் எடுக்கிறாங்க. இது போன்ற திடுக்கிடும் விஷயங்கள் எல்லாம் வந்து இவர்களுக்கு புதுசு. யாருக்கு? இந்தியா, அதாவது ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து புதுசு.
இந்த மாநிலம்
தமிழ்நாட்டுக்கு வந்து இது தெரியும், இது இங்க அது அங்கதான் போய் முடியும்ன்றது நமக்கு தெரியும். நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து தெளிவா சொல்லிட்டு தான் இருக்கோம். என்னைக்கு அல்டமாஸ் கபீர் 2013 அந்த ஜட்மெண்ட் கொடுத்தாரோ நீட் is unconstitutional, அப்போவே வந்து தமிழகத்துடைய அந்த சட்ட போராட்டத்துக்கு கிடைத்த ஒரு வெற்றி அது. Not only Tamil Nadu, மற்ற காங்கிரஸோட முயற்சியும் அதுல இருந்தது. இருந்தாலும் அதுக்கு உயிரோட்டமாக இருந்தது வந்து தமிழ்நாடு தான். 2013 நம்ம உணர்ந்த ஒரு விஷயத்தை 2024 வரைக்கும் வந்து மற்ற மாநிலங்கள் உணராமல் இருப்பதுதான் தமிழ்நாட்டின் தனித்துவம், தனித்தன்மைன்னு சொல்லலாம். ஸோ இப்போதான் வந்து அங்க பல போராட்டங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. அதுவும் ரொம்ப ஆமை வேகத்துலதான் இருக்கு. அண்ட் ஆல்சோ இதுக்கு தொடர் இது இன்னொன்னு, இதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது வந்து ஸ்கிராப் பண்ணணும். நீட் எக்ஸாம் வந்து at any cost it should be stopped. அது யாரால முடியும்னா அங்க ஒன்றிய அரசால முடியும். ஏன்னா இது வந்து நேஷனல் டெஸ்ட் NTA வந்து கிழிகிழின்னு கிழிக்கிறாங்க. கேள்வி அதாவது என்டிஏக்கு வந்து என்ன காம்பிடென்சி இருக்கு அவங்ககிட்ட, இப்படி ஒரு டெஸ்ட் வைக்கிற அளவுக்கு அவங்ககிட்ட என்ன காம்பிடென்சிஸ் இருக்கு, அவனுக்கு உண்மையாவே அதுக்கான கெப்பாசிட்டி இருக்கா, இதெல்லாமே வந்து கேட்கறாங்க. சோ அதுக்கு எதுக்குமே பதில் இல்லை. யாரு இதுக்கு வந்து ஒரு ஓனர்ஷிப் எடுக்கிறது? பிஜேபி சார்ந்த சில அமைச்சர்களே, சில முன்னணி தலைவர்களே வந்து நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம், நாங்க இது குறித்து வந்து விசாரிக்கிறோம்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க வாயில இந்த மாதிரிலாம் வந்ததில்லை.
ம்.
என்ன சொல்லுவாங்க, இல்ல இல்ல எல்லாம் கரெக்டா தான் போயிட்டு இருக்கு, மாணவர்கள் வந்து தயார் நிலையில இருக்கணும், படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இன்னைக்கு வந்து இந்த கிரேஸ் மார்க் விஷயத்தையும் இந்த என்டிஏ பண்ண இந்த அழிச்சாட்டியங்களும் வந்து நீதிமன்றத்துல வந்து ஓப்பனா பட்டவர்த்தனமா தெரிஞ்ச பின்னாடி இவர்களால வந்து ஒரு பேக் ஸ்டெப் எடுக்க முடியல. சோ மழுப்பலான சில விஷயங்களை பேசுறாங்க. அண்ட் ராஜஸ்தான்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த தற்கொலையோட எண்ணிக்கை வந்து உயர்ந்துட்டே போகுது. கோட்டாங்கிற அந்த இன்ஸ்டிடியூட்ல அது வந்து இப்ப தமிழ்நாட்டுல கூட வந்து ஒரு படம் வந்து அஞ்சாமைன்னு ஒரு படம் வந்தது.
கோட்டா.
அருமையான படம், கரெக்டா இந்த டைமுக்கு ஏத்த ஒரு படம்.
ம்.
ரொம்ப அற்புதமா வந்து அதுல விதார்த் அவர்கள் வந்து நடிச்சிருப்பாரு. அது தமிழ்நாட்டில இருந்து, ஏன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் டைம் நமக்கு நீட் நடக்கும்போது இந்த மாதிரி அட்ராசிட்டிஸ் தான் நடந்தது.
ம்.
2017 நீட் கொண்டு வரப்படும் போது நம்மளுடைய மாணவர்கள் வந்து ராஜஸ்தானுக்கும் சண்டிகருக்கும் இது மற்ற மாநிலங்களுக்கும் வந்து 2 நாள் 3 நாள் டிராவல் பண்ணிட்டு போற சுச்சுவேஷன் தான் இருந்தது. ஸோ இன்னைக்கு அட்லீஸ்ட் இப்படி ஒரு லைம் லைட்டுக்கு வந்ததுக்கு நம்ம வந்து சந்தோஷப்படணும்.
ம்.
ஆனா இது போதுமான தீர்வு கிடையாது தோழர்.
ம்.
இது வந்து நம்ம வந்து எல்லா மாநிலங்களும் ஒருமித்த குரல்ல நீட்டை வந்து ரிமூவ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒற்றை புள்ளியில நம்ம நின்று, நமக்குள்ள பல டிஃபரன்சஸ் இருக்கலாம். இப்ப தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கலாம், தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கலாம். அதையெல்லாம் வந்து இன்னைக்கு அத ஹிந்தி பெல்ட்ல அகிலேஷ் யாதவ் வந்து இதை ரொம்ப தீர்க்கமா இந்த விஷயத்தை கையில எடுத்திருக்காரு. ரொம்ப ஆக்டிவா வந்து குரல் கொடுக்குறாரு, நீட்டை எதிர்த்து வந்து அவர் பேசுறாரு.
ம்.
இப்படி ஒரு பரீட்சை தேவைதானா அப்படின்னு கேட்கிறாரு அவரு. சோ அவருடைய இப்போ அங்க அவர் கேட்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து அவர் உத்தரப்பிரதேஷ் ஃபுல்லாவே வந்து அவருடைய வாய்ஸ் வந்து ரீச் ஆகும். ஸோ சென்ட்ரல் இந்தியா ஃபுல்லா வந்து அவருடைய வாய்ஸ் வந்து ரீச் ஆகும்.
ம்.
ராஜஸ்தான்ல ஆல்ரெடி இது ஒரு ஆன்கோயிங் இஷ்யூவா போயிட்டு இருக்கு. இல்ல நீட்டுக்கு வந்து தீர்வு இதுதான் தோழர். எல்லா மாநிலங்களும் ஒருமித்த குரலை ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து இந்த ஒன்றிய அரசை வந்து ஏன்னா வந்து இதற்கு முன்ன வந்து அவங்களுக்கு அசுர பலம் இருந்தது. இப்ப கூட்டணி கட்சிகளுடைய தயவு கண்டிப்பா இருக்கும் அவங்களுக்கு.
ம்.
சோ அந்த ஒரு ட்ரம்ப் கார்டை யூஸ் பண்ணி அவர்களுக்கு ப்ரெஷர், என்ன ப்ரெஷர் பாயிண்ட் ப்ரெஷர் கொடுத்து இந்த நீட் எக்ஸாம் வந்து எப்படியாவது வந்து ஒரு ரிஃபார்ம்ஸ் பேச்சுக்கே எனக்கு கிடையாது, இதை வந்து ஸ்கிராப் பண்ணி ஆகணும்.
ம்.
அந்த ஒரு புள்ளியில வந்து இவர்கள் வந்தால் அதுதான் ஒரு சரியான சொல்யூஷனா இருக்க முடியும்.
கண்டிப்பா தோழர். இப்போ திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி கல்யாண் பானர்ஜி பாத்தீங்கன்னா ஒரு பிரஸ் மீட் சொல்லியிருக்கிறாரு. இந்தியா கூட்டணி கட்சி தலைவர் எல்லாருமே சேர்ந்து ஸ்டாக் மார்க்கெட் இந்த ஸ்கேம் 38 லட்சம் கோடி ராகுல் காந்தி ஒரு சார்ஜ் வச்சார் இல்லையா, அதை நாங்க சும்மா விட போறது இல்ல, நாங்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண போறோம், நாடாளுமன்றத்துல கேள்வி எழுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாடாளுமன்றம் அப்படின்னு சொல்றப்ப 24ஆம் தேதி கூடுது, 26ல சபாநாயகர், அதுக்கப்புறம் அது எப்படி நடக்க போகுது, கூட்டணி இருக்குமா, என்டிஏ உடையுமா அப்படின்னு பல்வேறு அரசியல் அதிர்ச்சிகள் காத்துட்டு இருக்கு நமக்கு.
இந்த ஸ்டாக் மார்க்கெட் ஊழல் ஒரு பக்கம், நீட் ஸ்கேம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா EVM குறிச்சதானது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த மூணு விஷயத்தையும் நீட் பார்த்துட்டோம். மத்த ரெண்டு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஸ்டாக் மார்க்கெட் வந்து பாத்தீங்கன்னா இது அவங்க கிட்ட எதிர்பார்க்கறது தான். பிஜேபி வந்து ஆட்சியில இருக்காங்களோ இல்லையோ, காபந்து அரசாக இருக்காங்களோ இல்லையோ, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அவங்க வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸை கேப்சர் பண்ணிட்டாங்க. எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸும் இன்னைக்கு வந்து அவர்கள் வசம் இருக்கு. எலெக்ஷன் கமிஷனாக இருக்கட்டும், இல்ல ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கட்டும், எல்லா இன்ஸ்டிடியூஷன்லயும் அவங்க ஆட்கள் இருக்காங்க. சோ அவங்க செய்யற விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. உதாரணமா சொல்ல போனா இப்போ ஒரு அண்மையில் நடந்த ஒரு ரயில் விபத்து, அதுல கூட பாருங்க, இப்போ இதற்கு முன்னாடி வந்து இந்திய வரலாற்றிலே ஒரு 3 முறை வந்து ரயில்வே அமைச்சர்கள் வந்து ராஜினாமா செஞ்சிருக்காங்க மிகப்பெரிய ஒரு விபத்து நடக்கும்போது. ஆனா இதே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இதற்கு முன்னாடி வந்து ஒரிசால பாலசோர்ல நடந்த விபத்து அப்பவும், இப்போ கல்கட்டாவில நடந்த அந்த விபத்து அப்போ ரெண்டு விபத்துக்கும் வந்து இவர் வந்து தார்மீக பொறுப்பே ஏற்காமல் அங்க வந்து PR வேலையை தான் பண்ணிட்டு இருக்காரு. சோ இந்த ஸ்டாக் மார்க்கெட் ஸ்கேம், இந்த 38 லட்சம் கோடி, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஜுஜுபி தோழர். இதை வந்து அவங்க நீர்த்து போக செய்வார்கள். ஏன்னா நான் அது தப்பு ரைட்டு அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டுக்குள்ள நான் போல. நிச்சயமாக அது தவறு, அது விசாரிக்கப்பட வேண்டும். ஆனா இது போன்ற மணி லாண்டரிங் ஸ்கேம்ஸ் எல்லாம் பிஜேபி வந்து ஈஸியா செஞ்சிடறாங்க, ஈஸியா செய்யக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் அவங்க. ஏன்னா 5Gலே இப்போ 5Gலே ஸ்கேம் நடந்திருக்கு, தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு?
ஆமா ஆமா ஆமா.
அதுலயே எவ்வளவு கோடி வந்து
2Gவே ஸ்கேம்னு சொன்னாங்கன்னா 5G அதை விட ஸ்கேம்.
அது எவ்வளவு பெரிய ஸ்கேம் அதை அவங்க பண்ணிருக்காங்க. பட் அதை பத்தி யாருமே இங்க கண்டுக்கல. ஏன் அவ்வளவு வேணாம், நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் சித்ரா ராமகிருஷ்ணன் மிகப்பெரிய அளவுக்கு வந்து மோசடி பண்ணியிருக்காங்க. ஒரு காட்மேனை வந்து அவருடைய ஒப்பீனியன் கேட்டுதான் நாங்க ஸ்டாக் மார்க்கெட்டே நாங்க வந்து முடிவுகளை எடுக்கிறோம்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேலி குத்தா இல்லையா? சோ இந்த கேலி குத்த செய்தவர்கள் வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட் முறைகேடு செய்வாங்கன்றதுல ஆச்சரியமே கிடையாது.
நூல்.
நம்ம இந்த கனவுல நினைச்சு பார்க்க முடியாத அளவு முறைகேடு நடந்திருக்கும். அதை இவர்களை வந்து நம்ம இவங்க கேட்கிற இடத்துல வந்து யாரு எல்லாருமே ஒரே திருடனும் திருட்டு கொடுத்தவனும் எல்லாம் ஒரே இடத்துலதான் இருக்கான். சோ அதெல்லாம் ஒன்றும் பெருசா நடக்காது. என்னுடைய பார்வையில ஸ்டாக் மார்க்கெட் கேஸை வந்து இவங்க உள்ள ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவாங்க. ஆனா எதிர்கட்சிகள் வந்து அதை வந்து மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போய் இவர்களுடைய அந்த ஃபேஸை வேணா எக்ஸ்போஸ் பண்ணலாமே தவிர சட்டப்படி இவர்களுக்கு வந்து தண்டனை வாங்கி தர முடியாது. Because அது ரொம்ப டெக்னிக்கலி காம்ப்ளிகேட்டட் சப்ஜெக்ட் தோழர். அதுல நான் அதோடைய சில இதெல்லாம் படிக்கும்போது நீங்க ப்ரூவே பண்ண முடியாது. இது நாங்க பண்ணல, மார்க்கெட் டிமாண்ட் பண்ணுச்சு, மார்க்கெட்ல வந்து மார்க்கெட் காம்ப்ளிகேஷன்ஸை வந்து நாங்க எங்களால எதுவும் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா நீங்க நிலைக்குழு அமைக்கலாம், எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் வாங்கலாம், அவங்க கிட்ட நீங்க இந்த நீதிமன்றத்தை கூட கொண்டு போகலாம். நீதிமன்றத்துல இப்ப நீங்க அதானி அவர்கள் மேல வந்து ஒரு இதே மாதிரி ஒரு எக்கனாமிக் ரெகுலேஷன்ஸ் வந்து அவர் பிரீச் பண்ணிட்டாருன்னு நிறைய குற்றச்சாட்டுகள் வந்தது.
அப்போ என்ன நடந்தாங்க? அப்போ ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி வந்து இதை ஃபார்ம் பண்ணுன்னு சொன்னாங்க. ஃபார்ம் பண்ணி என்ன பண்ணாங்க? கடைசியா கிளீன் ஷீட் கொடுத்துட்டாங்க அதானிக்கு.
ம். ம்.
ஹிண்டன்பர்க் அறிக்கையில வந்து இவர் பல முறைகேடுகள் செஞ்சதா சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை வச்சு அதை பேஸ் பண்ணி தான் வந்து இவங்க அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி அமைத்தார்கள். கடைசி என்ன சொன்னாங்க? கிளீன் ஷீட் தான் கொடுத்தாங்க. ஏன்னா அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கு, அதிகாரத்தின் எல்லா மையத்திலையும் அவங்க ஆட்கள் இருக்காங்க.
ம்.
சோ அது இன்றளவும் மாறல தோழர், அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
சரி, நம்ம வந்து நம்மளுடைய கற்பனைங்கிறது வேற, பட் ரியாலிட்டி என்னங்க, அவங்க வந்து எல்லா அதிகார மையத்திலையும் அவங்க இருக்காங்க. ஸோ ஸ்டாக் மார்க்கெட் விஷயத்த நிச்சயமா வந்து அவங்க காலி பண்ணிட்டு தான் போவாங்க.
ம்.
அவங்க வந்து மோஸ்ட்லி அதுல சிக்குவதற்கு வாய்ப்பில்லை. ஆனா இவிஎம் ஸ்கேம் அப்படி கிடையாது. இவிஎம்ல வந்து இவங்க வந்து கண்டிப்பா ஏதோ ஒரு புள்ளியில ஏதோ ஒரு கட்டத்துல இவங்க வந்து மக்களுக்கோ இல்ல நீதிமன்றத்துக்கோ இவங்க பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இவங்களுக்கு தேவை வந்திருக்கு தோழர்.
ம்.
ஏன்னா இப்போ அந்த 48 ஓட்டு வித்தியாசத்துல ஒரு தொகுதி இழந்திருக்காங்கன்னு சொல்ல, அது வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு
இல்ல. உத்தவ் தாக்கரே வந்து நீதிமன்றத்தை நாட போறேன்னு சொல்லியிருக்கிறார்.
மும்பை தானே. ஆமா, ஏன்னா நீங்க ஓட்டு கவுண்டிங் நானே போயிருக்கேன். அப்போ கவுண்டிங் போகும்போது நம்மள ஃபர்ஸ்ட் அவன் பண்றது செக்கிங் பண்ணுவாங்க தோழர். டாப் டு பாட்டம் உங்களை செக் பண்ணுவாங்க. 2 லேயர் ஆஃப் செக்கிங் இருக்கும். அந்த 2 லேயர்லயும் உங்களோட உடம்புல வந்து எல்லா இடத்துலயும் கை வைப்பாங்க. அப்புறம் தெர்மல் ஸ்கேனிங் அந்த யூனிட்குள்ளேயே உங்களை அனுப்புவாங்க. இதெல்லாம் அனுப்பிட்டு தான் அதுக்கப்புறம் மேனுவல் செக்கிங்கும் நடக்கும். ஸோ அந்த அளவுக்கு செக்கிங் நடந்து நம்ம உள்ள போயிட்டு தோழர் ஒரு பேனா கூட எடுத்துட்டு போக முடியாது தோழர். நீங்க செக்கிங் போட்டு கவுண்டிங் சென்டர்ல நீங்க பேனா, ஏன்னா நாங்க கவுண்டிங் போகும்போது நாங்க வந்து அங்க வந்து ஒரு அவங்க பென்சில் கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா அந்த ஓட்டு கவுண்டிங் இது பண்ணாங்க அங்க வந்து அவங்க பென்சில் கொடுப்பாங்க.
ம்.
அங்க இருக்கிற அதிகாரிகள் கிட்ட பென்சில் பேனா அவங்க தான் கொடுப்பாங்க. நாம எடுத்துட்டு போனா ஏன்னா பேனா அதை வந்து நம்ம வெப்பனா யூஸ் பண்றதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கும்.
ம். ம். ம்.
பேனா நம்ம பேனாவே வந்து கோவத்துல எடுத்து இன்னொருத்தர் குத்திடுவோம்னு அந்த ஜஸ்டிபிகேஷன் எல்லாம் கொடுப்பாங்க. சோ எங்களை பெண்ணு கூட அலோவ் பண்ணல. அப்படி இருக்கும்போது இந்த நபர் வந்து காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் மொபைல் போனை வச்சிருக்கான்.
ம்.
அதுல வந்து அவனுக்கு ஓடிபி எல்லாம் வந்திருக்கு. இப்போ சந்தி சிரிக்குது, இவனுக்கு எவ்வளவு வாக்குவாதம் பண்ணிட்டு இன்னைக்கு எலான் மஸ்க் என்ன சொல்லியிருக்காரு, எனிதிங் is hackable.
ம்.
So டெக்னாலஜியில வந்து பழந்தின்னு கொட்டை போட்ட ஒரு மனுஷன் சொல்றாரு, ஒரு டிவைஸை வந்து ஈஸியா ஹேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அதற்கு வந்து நம்ம இந்திய தரப்புல இருந்து ஒருத்தர் வந்து பயங்கரமா முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. இல்ல இல்ல நீங்க வாங்க இந்தியாவுக்கு வாங்க நாங்க காட்டுறோம். இது எப்படி இருக்குன்னா, பில்கேட்ஸ் கிட்ட போயிட்டு மைக்ரோசாஃப்ட் ப்ராடக்ட்ஸ் எப்படி செய்யறதுன்னு நம்ம கிட்ட டெமோ காட்டினா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு.
ம்.
அவங்ககிட்ட இல்லாத டெக்னாலஜியே கிடையாது. எக்ஸுங்கிற ட்விட்டருங்கிற ஒரு தளத்தை அண்ட் ஆல்சோ டெஸ்லா, அப்புறம் ராக்கெட் அனுப்புறதுக்கே வந்து ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸை வந்து அவர் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து கேலி குத்தா இருக்கு. ஸோ அந்த விஷயத்துல வந்து பிஜேபி நிச்சயமா வந்து மக்கள் மன்றத்திலயோ இல்ல நீதிமன்றத்திலயோ வந்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டாயம் அவர்களுக்கு வரும் தோழர்.
தோழர், இறுதியா ஒரு கேள்வி. நாடாளுமன்றத்திற்குள்ள பிரியங்கா காந்தி செல்லவிருக்கிறார், வயநாட்டுல தேர்ந்தெடுக்க போகிறார், போட்டியிட போகிறார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆப்வியஸா அவங்க ஜெயிச்சு வந்துருவாங்கன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ராகுல் காந்தி ஒரு பக்கம், பிரியங்கா காந்தி ஒரு பக்கம், மறுபுறம் சோனியா காந்தி. இந்த நாடாளுமன்றத்தை மோடி எவ்வாறு எதிர்கொள்ள போகிறார்? பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே ஊழல் ஆரம்பிச்சிருச்சு. இதை எப்படி பாக்குறீங்க?
மோடி எப்படி எதிர்கொள்ள போகிறார்னா, அவர் என்னைக்கு எதிர்கொண்டிருக்கிறார்னு நீங்க சொல்லுங்க. அவர் நாடாளுமன்றத்துக்கு வந்தாதானே இவங்களை எதிர்கொள்ள முடியும். அவர் வந்து ஒரு ஒரு ப்ரோக்ராம்டு ஒரு பொம்மை மாதிரி தான், ஒரு ரோபோட் மாதிரி தான். அவர் வருவாரு, பேசுவாரு. ஒரு செஷனோட ஸ்டார்டிங்ல வந்து அவருக்குன்னு ஒரு நேரம் கொடுப்பாங்க இல்லையா, பேசிட்டு நக்கல் நையாண்டி பண்ணிட்டு கிளம்பிடுவார். இங்க இருந்து யாரையும் அவர் வந்து எதிர்கொள்ள போறது இல்ல. அதுக்கு அந்த அளவுக்குலாம் வந்து அவருக்கு தெம்பும் திராணியும் கிடையாது. இந்த 10 வருஷத்துல அதை நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இவங்க பிரியங்கா காந்தி வருவதை வந்து நம்ம வரவேற்கிறோம். இதை தான் நம்ம எலெக்ஷன் முன்னாடியே சொன்னோம், உங்களோட வியூகங்கள் வந்து ரொம்ப வந்து டேரிங்கா இருக்கணும். பல ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நீங்க யுக்திகளை அமைத்து தான் வந்து அவங்கள பிஜேபி வந்து நீங்க வந்து வெற்றி காண முடியும். நீங்க சாஃப்ட் அப்ரோச், குடும்ப அரசியல், அது அவன் சொல்லிட்டு போறான், அதையே நீங்க பாசிட்டிவா எடுத்துக்கோங்க. பிஜேபி வந்து தெரிந்த முகத்தை வைத்து தான் நீங்க வந்து ஜெயிக்க முடியும். பிரியங்கா காந்தி என்பது வந்து அவங்க வந்து இன்னைக்கு ஒரு இமேஜ் ஆயிட்டாங்க. ஏன் ஒரு இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இந்திய அரசியல்ல வந்து பெண்களுக்கான ஒரு பிரசன்ஸ் வந்து ஒரு வேக்கம், ஒரு வேக்கம் இருக்கு, ஒரு பொலிட்டிக்கல் வேக்கம் இருக்கு பெண்களுக்கான ஸ்பேஸ். அந்த ஸ்பேஸை வந்து ஏன் வந்து பிரியங்கா காந்தி ஃபில் பண்ணக்கூடாது? நீங்க இந்திரா காந்திக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய பாலிடிக்ஸ்ல, அதாவது யூனியன் கவர்மெண்ட் பாலிடிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்றியத்துல அந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸ் இல்ல. சோனியா காந்தி இருந்தாலும் அவங்க வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகல. அவங்க வந்து வச்சிருந்தாலுமே தவிர அவங்களால பிரைம் மினிஸ்டர் ஆக முடியல. பட் இவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு இருக்கு இல்லையா? பிரியங்கா காந்தி அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு பெண் என்பதால் தோழர் நிச்சயமாக பெண் வாக்காளர்கள் வந்து எளிதில் வந்து நீங்க அவர்களை வந்து உங்கள் வசப்படுத்தி விடலாம். நீங்க போய் 100 சகிகளை வந்து சொல்லி புரிய வைக்கிறதுக்கு பெண்கள் கிட்ட நீங்க ஒண்ணுமே இல்லை, நான் ஒரு பெண், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, பெண்களோட வாழ்க்கை தரத்தை வந்து நான் உயர்த்துவேன், உங்களுக்காக நான் இருப்பேன்னு சொல்லும் போது பெண்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவங்க ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்கன்னா பெண்கள் மாத்தவே முடியாது. சோ அந்த பாயிண்ட வந்து பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து தயக்கம் கூடாது. எதிரி அப்படித்தான் பேசுவான், நெப்போட்டிசம்னுவான், குடும்ப அரசியலும் சொல்லுவான், அதையெல்லாம் நம்ம காதில் வாங்குறோம். மக்கள் நமக்கு ஓட்டு போடுறாங்களா? ஜனநாயகத்துல மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். அதனால பிரியங்கா காந்தியோட வருகையை வந்து நம்ம கண்டிப்பா வந்து வரவேற்கிறோம். மும்முனை தாக்குதல் அதெல்லாம் தாங்குற அளவுக்கு மும்முனை தாக்குதல் இல்லை தோழர், 5 முனை தாக்குதல், 5 5.
அகிலேஷ் வேற இருக்காரு, அகிலேஷ் யாதவ் இருக்கிறாரு, மல்லிகார்ஜுன கார்கே இருக்காரு, இந்த பக்கம்.
நிதிஷ் இருக்காரு, சந்திரபாபு நாயுடு இருக்காரு, நிதிஷ்குமார். அதாவது நீங்க தாக்குதல் வந்து பல முனையிலிருந்து வரலாம் அவருக்கு. சோ இன்னொன்னு, இதற்கு முன்னாடி மோடி அவர்கள் பேசுற விஷயம்லாம் ரொம்ப ஜோஷா பேசுவாரு, ரொம்ப எக்ஸைட்டடா இருப்பாரு. இப்போ அந்த எக்ஸைட்மெண்ட் இல்ல, அவர்கிட்ட ஒரு பதட்டம் இருக்கு. இன்னொன்னு, நீங்க பாத்தீங்கன்னா சென்ற முறை வந்து அவரு எலெக்ஷன்ல ஜெயிச்சு முதல் நாடாளுமன்ற கூட்டத்தை வந்து உடனே கூட்டி விட்டார். காரணம் என்னன்னா அவர்கிட்ட வந்து நம்பர்ஸ் இருந்தது, இனி நம்பர்ஸ் இல்ல. சோ சபாநாயகர் வந்து எப்படியாவது வந்து பிஜேபி வசமே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜி தான் அவங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல கூட்டணி கட்சிகளும் வந்து சபாநாயகரை வந்து நம்ம விட்டு கொடுத்து விட்டால் நம்மளுடைய கட்சியை வந்து இவங்க வந்து ஈஸியா காலி பண்ணிடுவாங்க. சோ அதை நம்ம எப்படியாவது கேட்டு வாங்கணும், உறுதியா இருக்கணும் அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது நம்ம எலெக்ஷன் வரும்போது தெரியும். இல்ல வேற ஏதாவது ட்விஸ்ட், இந்தியா கூட்டணி வந்து ஆதரவு கொடுத்து அப்படி ஒரு சபாநாயகர் வர எதனா வாய்ப்பு இருக்கா, அதெல்லாம் வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Because இனி வரும் காலகட்டங்கள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமானதாக இருக்கும். என்னுடைய இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 மந்த்ஸ்க்குள்ள ஏதாவது மேஜிக் நடந்தாதான், 6 மந்த்ஸ் மேல போச்சுன்னா அந்த மேஜிக் நடக்காது. ஏன்னா அந்த ஈக்குவேஷன்ஸ் வந்து பிஜேபி ஸ்ட்ரென்தன் பண்ண தான் பார்ப்பாங்க, வீக்கன் பண்ண விடவே மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்க பொலிட்டிக்கலி வந்து அவங்களுக்கு தெரியும் எந்தெந்த விஷயத்தை எப்படி காய் நகர்த்தணும்னு. ஸோ இவங்களுடைய வரவு என்பது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான் தோழர்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, நன்றி.